கோழிக்கால் வாங்கி வந்து சுத்தம் செய்ய வேண்டும். மிக்சியில் அரைக்க வேண்டும். மிக்சியை கழுவி ஊற வைத்த அரிசியில் ஊற்ற வேண்டும். உப்பு, மஞ்சத்தூள் நன்றாக கலக்கி 1 ஹவர் ஊற வைக்க வேண்டும். ஊற வைத்தவுடன் கேஸில் வைத்து 3 விசில்கள் வரும் வரை காத்திருக்க வேண்டும். 3 விசில் வந்தவுடன் கேஸை அணைத்துவிட்டு சாதம் ரெடி. சோறு வடித்த தண்ணீர் இருந்தால் அதில் ஊற்றி நன்கு ஆற விட வேண்டும். இப்போது பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுத்தால் ஒரு பருக்கை கூட.